ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் வெளியூரில் போய் தங்குறவங்களுடைய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வெளியூரில் இருக்கிறவங்க அப்படின்னு நான் குறிப்பிட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறதுக்காக மாணவ மாணவியர் வெளியூரில் போய் ஹாஸ்டல்லையோ வெளி இடங்கள்லையோ தங்கி படிக்கிறது, வேலைக்கு போகிறவங்க புதிதாக வெளியூருக்கு போய் வேலையில் சேர்றது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு காரணங்கள்னால தொழில் காரணமாக, வியாபாரம் காரணமாக அடிக்கடி வெளியிடங்களுக்கு போய் தங்கிட்டு வர்றது. இது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் பலரும் வெளியூர்களில் போய் வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. கொஞ்சம் காலம் கழித்து திருமணமாகி அவங்க செட்டில் ஆகிற சமயத்தில் பெரியவங்க அவங்கள போய் பார்த்துட்டு வர்றதோ அவங்க கூட போய் தங்குறதோ அதுவும் இருக்குது. இப்படி பல்வேறு காரணங்கள்னால பலரும் அடிக்கடி வெளியூர் போக வேண்டி நேருது. மாணவ மாணவியரோ, வேலைக்கு போகிற இளைஞர்களோ, பெண்களோ, பெரியவர்களோ புது இடங்கள்ல உடனே போய் அந்த இடத்துக்கு செட் ஆன மாதிரி மனசும் உடம்பும் ஒத்துழைப்பு கொடுக்காது. அந்த புது சூழ்நிலையை ஏற்றுக்க முடியாமல் தடுமாற்றம் அடைவாங்க. மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவங்க பாதிக்கப்படுவாங்க. இப்போ நான் குறிப்பிட்ட அனைத்து நபர்களுடைய இடமாற்றத்தினால் ஏற்படும் தடுமாற்றத்தை சரி செய்யக்கூடிய லண்டன் பேட்ச் மலர் மருந்து எது அப்படிங்கிறத வர்ற மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஸ்ரீநிலையம் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவை அவசியம் பாருங்கள். இதன் மூலம் பல பேருடைய இடமாற்ற தடுமாற்றங்களை சரி செய்துக்கலாம். நன்றி.